காற்று வீசி வீசி சினோ கொட்டி எங்களுடைய வல்கனி பக்கத்தால் கொரிடோருக்குள்ளே பாருங்கள், உள்ளுக்கெல்லாம் இந்த மாதிரி விழுந்துட்டுது. திரும்ப சினோ கொட்டி இருக்கின்றைக்கு. சினோவில் தான் உழக்கி உழக்கி நடந்து கொண்டு போனேன். இதில் இந்த சுவரில் எல்லாம் குவிஞ்சிருக்கு பாருங்க. கொரிடோர் முழுக்க சினோ உள்ளுக்கு. தை மாதம் 9ஆம் தேதி வெண்பனியின் மாயாஜாலம் ஹனோவர் என்ற இடத்துல இப்படியாக வெண்பனி மாயாஜாலம் போட்டிருக்கின்றது பாருங்க.
வெண்பனி மலை போல குவிந்திருக்கின்றதே. மலைக்கு மேலால் ஏறி போகின்றனே. இந்த மாதிரி வெண்பனி மலையில் நான் விளையாடி திரிகின்றேன். மலை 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 வெண்பனி மலை வெண்பனி மலை.
இந்த மாதிரி வெண்பனி மலை போல வண்டிகள் எல்லாத்திலையும் முட்டி போய் கிடக்கின்றது. இந்த முறை கடுமையாக வெண்பனி கொட்டி இருக்கின்றது, வண்டி ஓட்ட முடியாத அளவுக்கு. வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம். இதுதான் அந்த வெள்ளிப்பனி மலை. அந்த இமயமலையில் வருஷம் முழுவதும் இந்த மாதிரி தான் மலை மேலே பனி வந்து உறைந்து கொண்டே இருக்கும். இது வந்து வெண்பனி கொட்டி இப்படி தீர்த்திருக்கின்றது. வெண்பனியின் மாயாஜாலம் இப்படி ஆகிவிட்டதே. கடுமையான சினோ, ஹெவி சினோ கொட்டுற காலங்களில் இப்படித்தான் வெள்ளை வெள்ளையரென்று எல்லா இடமும் இருக்கின்றது பாருங்கள். வீதிகள் தெரியவில்லை கண்ணுக்கு. மெதுவாகத்தான் வண்டிகள் ஓட்ட வேண்டும். இன்றைக்கு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 26ஆம் ஆண்டு. இந்த மாதிரி ஹெவியாக சினோ கொட்டி கொண்டிருக்கின்றது.
சென்ற வருடம் இப்படி சினோ கொட்டவில்லை, குறைவாகத்தான் இருந்தது. இந்த முறை எங்கள் நாடுகளில் மழை சில நேரங்களில் பெய்து போகிற மாதிரி சில காலங்களில் சினோ இங்கே கொட்டுவதும் குறைவாக இருக்கும். இந்த வருடம் 26ஆம் ஆண்டு தொடக்கத்திலேயே கொட்ட தொடங்கினது. நான் முதல் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன் தொடக்கத்தில். அதுக்கு பிறகு இப்போ இன்றைக்கு நேற்று திரும்ப இரவிரவாக கொட்டி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையரண்டு இருக்கின்றது. அதுக்குள்ளால் நான் வண்டி ஓட்டிக்கொண்டு உங்களுக்காக காணொலியை செய்து கொண்டு இருக்கின்றேன். மைனஸ் உறைநிலையில் 3 கிராட் இன்றைக்கு. இதை விட இன்னும் மைனஸுக்கு உறைநிலைக்கு போய் 7 8 2 போனால் சின்ன கொட்டாத அப்படியே ஐஸாக எப்படி எங்களுடைய குளிர்சாதன பட்டிகளுக்குள்ளே ஐஸ் விளையுமோ அந்த மாதிரி ஐஸாக விளைய தொடங்கிடும். இந்த 3 கிராட்டுக்கும் சைபர் பாகை அல்லது +1 அப்படியான காலநிலை இருக்கும் பொழுதுதான் இப்படி சினோ நல்லாக கொட்டும். வெள்ளை வெள்ளையராக பார்க்கும் பொழுது கண்களுக்கு மிகவும் நல்ல குளிர்மையாகத்தான் இருக்கின்றது. வண்டிகள் நிறுத்தும் பகுதி பார்க்கிங் ஏரியா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இந்த பார்க்கிங் ஏரியா மேல் பகுதி இந்த மாதிரி சினோ கொட்டி வலித்து வலித்து குவித்தும் போட்டு இருக்கிறார்கள் பாருங்கள். இப்படி அங்கங்கு வலித்து குவித்திருக்கிறார்கள்.
இது ஒரு வயல்வெளி பக்கத்தில் நிற்கிறேன். பாருங்கள், கோதுமை வயல்கள் எல்லாம் இந்த மாதிரி மணல் காடு மாதிரி, கடற்கரை மணல் மாதிரி மூடப்பட்டு வெண்பனி கொட்டி இருக்கின்றது. இப்படித்தான் எல்லா இடங்களும் இப்பொழுது இருக்கின்றது. ரொம்ப கடுமையான குளிர். மாலை நேரம் 6 மணி ஆக போன்றது.
எங்கள் காணொளிகளை பார்க்கின்ற எல்லோருக்கும் நன்றிகள். புதிதாக பார்ப்பவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். நீங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கண்டிப்பாக தெரிவியுங்கள். இது Ammaplantsandcooking மீண்டும் தொடரும். நன்றி.